என்னவோ பண்ணு என்று கோபத்தில் எழுந்து போனான். அங்கு பிரீத்தியிடம் பாஸ்கர் கௌதம் அமர்ந்திருக்க பிரீத்தி தலையணையில் சாய்ந்திருந்தாள். கௌதம், நீ எதுக்கு அவளோட போனே? பிரீத்தி, எனக்கு எப்படி தெரியும், அவங்க கூப்பிட்டாங்க நான் போனேன். பாஸ்கர், அவ எதுக்கு உன்னை தண்ணியில் தள்ளிவிட்டா? பிரீத்தி, அவங்க காரில் போய் ஆத்துக்குள்ள விழுந்ததுக்கு நான் தான் காரணமாம். அவங்க கஷ்டப்பட்ட மாதிரி நானும் கஷ்டப்படணுமாம். அதுக்கு தான் என்னை தள்ளிவிட்டாங்க. கௌதம், ஆதிரா என்ன பைத்தியமா? காரோட்ட தெரியாமல் ஆத்துக்குள்ள விழுந்ததுக்கு எப்படி நீ காரணமா இருக்க முடியும்? பிரீத்தி, மாமா எனக்கு வர வர ரொம்ப சங்கடமா இருக்கு, பயமாவும் இருக்கு. தொட்டதுக்கு எல்லாம் அவங்க என்மேல் கோவப்படுறாங்க, அசிங்கப்படுத்தி பேசுறாங்க, அடிக்கிறாங்க, இப்போ கொலை பண்ண பார்க்கறாங்க. நான் பேசாம உங்கள் யாருக்கும் சங்கடம் இல்லாமல் செத்து போயிடட்டுமா? பாஸ்கர், அடச்சி என்ன பேசுறே? கௌதம், பிரீத்தி, ஆதிரா உனக்கு செய்த கொடுமைக்கெல்லாம் அவளை உன்னிடம் மன்னிப்பு கேட்க சொல்லறேன். நீ மனசு வேதனைப்படாதே. பிரீத்தி, அவங்க மன்னிப்பு கேட்டா நான் நிம்மதியா இருப்பேன். கௌதம் மறுபடியும் ஆதிக்கு போன் செய்தான். ஆதி, என்ன? கௌதம், ஆதிராவை வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு. ஆதி, முடியாது. போன் வைத்தான். கௌதம் கோபத்தில் கொதித்தான். ஒரே வார்த்தையில் பதில் சொல்லறியா? இரு, உன்னை எப்படி வழிக்கு கொண்டு வரேன்னு பாரு. பிரீத்தி, மாமா என்ன சொன்னாங்க? கௌதம், ஆதிரா வந்து உன்கிட்டே மன்னிப்பு கேட்பாள் என்று சொல்லி திரும்பி நடந்தான். பிரீத்தி சந்தோஷத்தில் மிதந்தாள். அவள் மன்னிப்பு கேட்கும் காட்சி கண்ணில் வந்து போனது. ஆதிரா தன்னிடம் மன்னிப்பு கேட்கும் போது அவளை கேவலப்படுத்தணும் என்று நினைத்து கொண்டாள். ஆதி கோபத்தில் எழுந்து வந்தானே தவிர அவனால் ஹாஸ்பிட்டல் விட்டு விலகி செல்ல முடியவில்லை. வார்டு விட்டு வெளியே வறண்டாவில் அமர்ந்திருந்தான். இவளுக்கு என்ன ஒரு பிடிவாதம், வர வர ரொம்ப எதிர்த்து பேசுகிறாள். இப்படியே போனால் இவள் என்னவாக மாறுவாள்? ஆதிரா கோபத்தில் எதிர்த்து பேசினாலே தவிர ஆதி எழுந்து செல்வான் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. மனதில் தவித்தாள். ஆதியின் கோபம் எப்படிப்பட்டது என்பதை இன்னும் முழுதாக அவள் தெரிந்திருக்கவில்லை. நேரம் ஆக ஆக அவளின் பதற்றம் அதிகமானது. ஆதிரா அருகில் இருந்த சிஸ்டரை அழைத்தாள். சிஸ்டர், என்னோட கணவர் வெளியே எங்காவது இருக்காரான்னு பார்த்து சொல்லுங்க. அவளோ நேராக ஆதியிடம் சென்று, சார், உங்க மனைவி உங்களை காணாம பதற்றமா இருக்காங்க. ஆதி எழுந்து நின்று மனதில் தன்னுடைய எந்த பலவீனத்தையும் அவளிடம் காட்டிவிடக்கூடாது என்று தெளிவாக சொல்லிக்கொண்டு அவள் வார்டு நோக்கி சென்றான். ஆதி உள்ளே நுழைந்ததும் அவனை பார்த்து அமைதியானாள். ஆதி விரைப்பாக நின்று என்ன என்றான். ஆதிரா, எனக்கு இங்கே இருக்க பிடிக்கலை, நான் ஹாஸ்டல் போறேன், என்னை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க.
ஆதி ஓ பண்ணிடறேன். அதுக்கு முன்னாடி பிரீத்தியை தண்ணியில் தள்ளிவிட்டதுக்கு அவளிடம் மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடலாம். ஆதிரா முடியாது. ஆதி ஏன், நீ செய்தது சரியா? ஆதிரா தப்புதான். ஆனா அவ எனக்கு செய்ததும் தப்புதான். அவ செய்த தப்புக்கெல்லாம் துணை நிற்கிற நீங்க எல்லோரும் செய்யறதும் தப்புதான். வாங்க எல்லோரும் கூட்டமா வந்து என்னோட காலில் விழுந்து மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கறத பத்தி யோசிக்கிறேன். Aadhi Aadhira, this is the limit. என்ன உன்கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்கேன்னு நீ என்ன வேணும்னா பேசலாம்னு நினைக்காதே. நாங்க எல்லோரும் உன் காலில் விழும் அளவுக்கு நீ எந்த விதத்தில் பெரிய ஆள்? வயசுலையா, அறிவிலையா? இல்லை. ஆதிரா ஏன் நிறுத்திட்டீங்க? சொல்லுங்க. இல்லைக்கு அப்புறம் வரும் வார்த்தை என்ன சொல்லுங்க. ஆதி உன்னை மாதிரி அறிவு கெட்டத்தனமான என்னால பேச முடியாது. ஆதிரா சூப்பர். என்ன நீங்க வானத்திலிருந்து குதிச்சு வந்தீங்களோ? நான் என்னமோ உங்க அம்மா வயத்திலிருந்து பிறந்தீங்கன்னு நினைச்சிட்டேன். எல்லாத்துலேயும் பெரியவங்க நீங்க. சொல்ல வந்த வார்த்தையை மட்டும் ஏன் முழுங்கிட்டீங்க? அதையும் சொல்லி முடிச்சு கட்டிடுங்க. ஆதி சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். உன்கிட்ட மட்டும் கோபப்படக்கூடாதுன்னு எவ்வளவு கட்டுப்பாடோட இருந்தேனோ அதை உடைச்சு தள்ளிட்ட. வேற என்ன பேசுமா, கேட்டுட்டே இருக்கேன். ஆதிரா தேவையில்லாமல் பேசி ஆதியின் மனதை புண்படுத்திட்டோமோ என்று வருந்தி வாயை மூடிக்கொண்டாள். ஆதி ஏன் அமைதியா இருக்கீங்க? பேசுங்க. உங்களுக்கு தான் நல்லா பேச தெரியுமே. பழிக்கு பழி, ரத்தத்துக்கு ரத்தம் யார் சொல்லி கொடுத்தது? அவ செய்யறா அது தப்புன்னு உனக்கு தெரியும். அதே தப்பை நீ செய்தா அவளுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? தப்புன்னு தெரிஞ்சே தப்பு செய்தா உனக்கு என்ன தண்டனை? ரோட்டில் போற மிருகமும் அதை தன்னோட ஈடா நினைச்சு போட்டி போடும் நீயும் ஒண்ணுதான். உன்னை நான் உயர்வா நினைக்க எந்த காரணமும் இல்லை. ஆதிரா அதை கேட்டு அமைதியாக அழுதாள். ஆதி நான் கிளம்புறேன். நாளைக்கு உனக்கு டிஸ்சார்ஜ். உன்னை இனி நான் கட்டுப்படுத்த மாட்டேன். நீ எப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறாயோ அப்படி நடந்துக்கோ. ஏன்னா என்னை பத்தி உனக்கு அவ்வளவா அக்கறை இல்லை. நானும் ஆசைப்பட்டேன்டி உன்கிட்ட பொறுமையா பேசணும், நிறைய பேசணும், என்னை பத்தி உனக்கு புரிய வைக்கணும். ஆனா இப்ப எதுவும் தேவையில்லை. நீ சந்தோஷமா இரு. எழுந்து நின்று கிளம்பினான். அங்கு இருந்த சிஸ்டரிடம் அவங்களுக்கு என்ன தேவையோ பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன். ஆதிராவுக்கு அவனை கட்டிக்கொண்டு அழ வேண்டும் போல இருந்தது. தன்னுடைய பார்வையை விட்டு மறையும் உருவத்தை பார்த்து அழுதாள். இரவு எதுவும் சாப்பிடவில்லை. மறுநாள் காலை டிஸ்சார்ஜ் செய்ய குரு தான் வந்தான். ஆதிரா ஆதியை பற்றி எதுவும் கேட்கவில்லை. அமைதியாக கிளம்பி அவனுடன் சென்றாள்.
வீட்டில் அறையில் அடுத்த நாள் பரீட்சைக்காக படித்தாள். தூங்கினாள். காலை எழுந்து காலேஜ் கிளம்பினாள். இன்று அவளுக்கு கடைசி எக்ஸாம். இது முடிந்து விட்டால் காலேஜுக்கும் அவளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆதி இதுவரை அவளிடம் பேசவில்லை. அவளும் பேசவில்லை. ஆதிரா எக்ஸாம் முடிந்து வீட்டுக்கு கிளம்பினாள். அப்போது வீட்டில் ஒரு கார் காத்திருந்தது. அவள் உள்ளே நுழைந்ததும் அவள் கண்களில் கௌதம் விழுந்தான். ஆதிரா அவனை பார்த்து சந்தோஷப்படவில்லை. வாங்க சார், என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஆதியை பார்த்துட்டீங்களா? கௌதம் இல்லை, நான் உனக்காகத்தான் காத்திருக்கேன். ஆதிரா என்ன விஷயம் சொல்லுங்க என்று கேட்டாள். உதட்டில் புன்னகை இருந்தாலும் மனதில் என்ன சொல்ல போறானோ என்ற பயம் இருந்தது. கௌதம் நீ இப்போ என்னோட கிளம்பி ஹாஸ்பிட்டல் வந்து பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடு. ஆதிரா ஓகே என்றாள். சார் உள்ளே போய் முகம் மட்டும் கழுவிட்டு வந்துடட்டுமா? கௌதம் அதிர்ந்தான். இவள் மறுப்பாள் என்று எண்ணி இருந்தவனுக்கு இது வித்தியாசமாக இருந்தது. சரி என்று அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து ஆதிக்கு போன் செய்தான். ஆதி கடுமையான குரலில் என்ன என்றான். கௌதம் இப்போ உன்னோட வீட்டில் இருக்கேன். பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி உன்னோட மனைவி கிட்ட சொன்னேன். அவ ஓகேன்னு சொல்லி கிளம்பிட்டா. ஆதி அதிர்ந்தான். கௌதம் வேண்டாம், விளையாடாதே, நான் உடனே வரேன், அங்கேயே இரு. கௌதம் இல்லை, தேவையில்லை, உன்னோட பொண்டாட்டி பிரீத்திக்கிட்டே மன்னிப்பு கேட்பதை பார்க்கணும்னா நீ நேராக ஹாஸ்பிட்டல் வந்துடு. ஆதி வேண்டாம், அவளை கூட்டிட்டு போகாதே, நானும் 2 நாளா அவகிட்ட பேசலை, எல்லா கோபத்தையும் பிரீத்தி கிட்ட காட்டிடுவா. கௌதம் சரி பயந்துட்டேன் விடு. ஆதி டேய் வேண்டாம், ஹாஸ்பிட்டல் வார்டு தலைகீழா மாத்திடுவா. கௌதம் மேற்கொண்டு பேச விரும்பாமல் போன் கட் செய்தான். ஆதிரா வெளியே வந்து போலாமா என்று முன்னே நடந்தாள். காரில் ஏறி உட்கார்ந்தவள் சூப்பரா இருக்கு இன்டீரியர் என்றாள். கௌதம் சிரித்தான். மனதில் இந்த பொண்ணு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் என்று நினைத்தான். கௌதம் காரை ஸ்டார்ட் செய்து கிளப்ப வாவ் செம ஸ்மூத், ஒரு நாள் இந்த காரை நான் டிரைவ் பண்ணி பார்க்கணும். கௌதம் அதுக்கு முதல்ல நல்லா காரோட்ட கத்துக்கணும். ஆதிரா ஓ அப்படியா, நீங்க ஆர்மில இல்ல இருக்கீங்க, எப்பவுலேருந்து ஆர்டிஓவா மாறினீங்க? கௌதம் என்ன கிண்டலா? ஆதிரா ஐயோ எனக்கு எதுக்கு வம்பு, உங்ககிட்டேயும் மன்னிப்பு கேட்கணுமா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. கௌதம் அவள் கிண்டலில் கடுப்பானாலும் வேகமாக விரைந்து சென்று ஹாஸ்பிட்டல் முன் காரை நிறுத்தினான். காரில் இருந்து இறங்கிய ஆதிரா பெருமூச்சு ஒன்றை விட்டு விட்டு நடந்தாள். கௌதம் முன்னே செல்ல ஆதிரா அவனை பின்தொடர்ந்தாள். பிரீத்தி இருக்கும் அறையை அடைந்ததும் அங்கே நோட்டமிட்டாள். அங்கு பாஸ்கர் அமர்ந்திருந்தான். பிரீத்தி படுத்திருந்தாள். ஆதிரா கன்னங்களை தடவி கொண்டாள். முந்தைய நாள் ஆதியின் அறை நினைவுக்கு வந்தது. இத்தனை நாள் வலிக்காத கன்னம் வலித்தது. பிரீத்தியிடம் வந்து நின்றாள். ஆதிரா, என்ன எதுக்காக என்னை கூட்டிட்டு வர சொன்ன? பிரீத்தி ஆதிராவை பார்த்து பயந்து நடுங்கி இல்லை நான் என்று தடுமாறும்போது கௌதம், எதுக்கு சுற்றி வளைக்கணும், பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்டுடு. ஆதிரா சிரித்தாள். ஹா ஹா மன்னிப்பு. பிரீத்தியின் பெட் முன் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டாள். அதுக்கு முன்னாடி உன்னால நான் ஆத்துக்குள்ளே விழுந்தேனே, அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்டுடு. பாஸ்கர், நீ காரோட்ட தெரியாமல் விழுந்ததுக்கு எப்படி பிரீத்தி காரணமா இருக்க முடியும்? ஆதிரா அப்படியா என்று எழுந்தாள். பிரீத்தியை கட்டிலில் இருந்து இழுத்து தள்ளினாள். முன்னாடி இருந்த மேஜையை தள்ளிவிட்டு கவிழ்ந்து போட்டாள். பிரீத்தியின் தலைமுடியை பிடித்து ஓங்கி கன்னத்தில் அறைந்தாள். பாஸ்கர் கௌதம் இருவரும் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்து நின்றனர். பாஸ்கர் வேகமாக பாய்ந்து சென்ற ஆதிராவுக்கு முன்னால் நின்று பிரீத்தியின் மேல் ஆதிராவின் தாக்குதல் படாமல் நின்றான். கௌதம் வேகமாக பின்பக்கமாக சென்று ஆதிரா மேலும் தாக்குதல் நடத்தாமல் இருக்க ஆதிராவின் இடையை பிடித்து அவளை அணைத்து கொண்டான். அந்த நேரம் சரியாக ஆதி உள்ளே நுழைந்தான். ஆதிரா அவனை கவனித்து கௌதமின் அணைப்பில் இருந்தவள் அப்படியே திரும்பி கௌதமின் மார்பில் சாய்ந்தாள். ஆதிராவின் செய்கையில் அதிர்ந்த கௌதம் வேகமாக கையை விலக்கி ஆதிராவை தள்ளிவிட்டான். ஆதி துரிதமாக செயல்பட்டு ஆதிரா கீழே விழுமுன் அவளை இழுத்து தன்னுடைய மார்பில் பொருத்தி கொண்டான். ஆதிரா ஆதியை தள்ளிவிட்டு, என்னை மன்னிச்சிடுங்க, உங்க ஃப்ரெண்ட் கூட நான் இவ்வளவு நெருக்கமா இருந்திருக்க கூடாது. ஆனா அவர்தான் என்னை உங்ககிட்ட விட்டு கொடுக்க மாட்டேங்கிறார். அவருக்கு என்னை விட்டு விலகி இருக்க முடியலையாம். இப்போ கூட பாருங்க, உங்களை பார்த்ததும் உங்ககிட்ட பயந்துட்டு என்னை தள்ளி விட்டுட்டார். என்னை மன்னிச்சிடுங்க, நான் கரைப்பட்டவளாகிட்டேன். என்னை விவாகரத்து செய்துட்டு பிரீத்தியை கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று ஆதியை விட்டு விலகி நடந்தாள். பாஸ்கர் இப்படி ஒரு பொம்பளையா என்று வாயை திறந்தவன் மூட மறந்தான். கௌதம் ஆதியின் முகத்தை பார்க்க திராணி இல்லாமல் தலை கவிழ்ந்தான். ஆதி கௌதம் சட்டையை பிடித்து, சொன்னே இல்ல அவளை கூட்டிட்டு வராதேன்னு, சி உனக்கெல்லாம் எப்போ அறிவு வளரும் என்று அவனை தள்ளிவிட்டு ஆதிராவை தேடி ஓடினான். ஹாஸ்பிட்டல் முன்னால் சென்று கொண்டிருந்தவளை பார்த்து ஓடி சென்று அவள் கையை பிடித்து காருக்கு இழுத்து வந்தான். ஆதி, அம்மா தாயே, இன்னும் என்ன பிரச்சனை பண்ண போறே?
ஆதிரா எதுவும் பேசாமல் அவனுடன் சென்றாள். ஆதி வர வர உன்னை என்னால் தாங்க முடியலை. ஆதிரா பேசாமல் காரில் அமர்ந்தாள். ஆதி சரி விடு, சாப்பிட்டியா? ஆதிரா அவனுடைய கேள்வியில் உணர்ச்சிமயமானாள். கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. விழட்டுமா வேண்டாமா என்ற தடுமாற்றத்தில் இருந்த கண்ணீரை துடைத்தாள். இந்த கேள்வி கேட்டு எத்தனை நாளாச்சு தெரியுமா? உங்களை மாதிரி என்னால எல்லாத்தையும் தியாகம் செய்ய முடியாது. என்னோட உறவுகளை, என்னோட தன்மானத்தை நான் பெருசா நினைக்கிறேன். உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? ஆயுசு முழுவதும் கேட்டுட்டே இருக்கேன். தப்பே செய்யலைனாலும். ஆனா கண்டவகிட்ட என்னால மன்னிப்பு கேட்க முடியாது. என்னோட உறவை தக்க வச்சுக்க, என்னோட தன்மானத்தை காப்பாத்திக்க போராடிட்டு இருக்கேன்.